அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு போகர் பெருமான் அருளிச் செய்த வர்ம வாசியோகத்தின் சிறப்புகள், அதில் இருக்கின்ற சிறப்பு மகத்துவங்கள் பற்றி நாம் இந்த பதிவில் பார்ப்போம். என்னடா இது வாசியோகம்தான் கேள்விப்பட்டிருக்கோம், இது என்ன வர்ம வாசியோகம், போகருடைய வர்ம வாசியோகம்னு சொல்கிறாங்க, இது என்ன சூட்சமம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, போகர் ஏழாயிரத்துல இருந்து சொல்லப்பட்ட இந்த மனித உடம்பில் உள்ள சக்கரங்களை அடிப்படையாக வைத்து இந்த உடம்பில் உள்ள சக்கரங்களை, அதாவது ஆதார சக்கரங்களை இயக்கி அதன் மூலமாக அதன் மூலமாக வாசியை மேலேற்றி கீழிறக்கி ஒடுங்கச் செய்து இந்த உடம்பை நிலைபெறச் செய்வது தான் இந்த வர்ம வாசியோகத்தின் அடிப்படை. இந்த வர்ம வாசியோகமானது மிகவும் நுட்பமானதாகவும் எளிமையானதாகவும் அனைவரும் பயன்படுத்தக்கூடியதாகவும் எந்தவித ரகசியங்கள் அற்று இருக்கும். இங்கு யாரெல்லாம் போகரிடம் வந்து வாசியோகம் வேண்டும் என்று ஒற்றை வார்த்தை சொல்கின்றார்களோ அவருக்கு அந்த நொடியே கொடுக்கப்படும் என்பதுதான் இந்த வாசியோகத்தின் சிறப்பு. சாதாரண வாசியோக தீட்சையெல்லாம் வந்து போகர் கொடுக்க மாட்டார் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். போகர் கிட்ட வந்துட்டீங்கன்னா மிகப்பெரிய உயர்ந்த தீட்சை தான் வந்து வாசியோகத்தில் கொடுக்கப்படும். நீங்கள் பனிரெண்டு ஆண்டுகள் தவம் இருந்து கிட்டாத வாசியோகத்தின் உச்ச நிலையை பத்து நிமிடங்களில் உங்களுக்கு தொட்டுக்காட்டி வித்தையை உங்களுக்கு வழங்கிவிடுவார். இதுதான் வாசியோகத்தினுடைய வர்ம வாசியோகத்தினுடைய சிறப்புகள். நீ நீ எங்கே போனாலும் வர்ம வாசியோகத்தை பயிற்றுவிக்கின்ற நபர்களிடம் வந்து நீங்கள் சென்று நீங்கள் வந்து அறிந்துக்கணும் அப்படின்னாக்கா மிகவும் கடினமாக இருக்கும் அவர்களிடம் வந்து சென்று அதை அறிந்து கொள்வதற்கு. ஆனால் இங்கு போகரிடம், போகருடைய மாணவன் என்று சொல்ல வாய் வந்துவிட்டால் அடுத்த நொடியே உன் எல்லா கணக்குகளையும் முடித்து வைத்து விடுவார். உன்னுடைய எல்லா கணக்கையும் முடிச்சிடுவார். அவ்வளோதான், இனி போகர் ஸ்கூல் முடிஞ்சு போச்சு, இனிமேல்ட்டு உனக்கு எல்லாம் போகருடைய ஸ்கூல்லேருந்து உனக்கு எல்லா வித்தையும் வழங்கப்படும் அப்படின்ட்டு சைன் பண்ணி கொடுத்துருவார். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆடாத ஆட்டமெல்லாம் ஆட வேண்டியது தான். சகல சகலகலா வல்லவனாக மிளிர வேண்டியது தான். இதுதான் வந்து வர்மவாசி யோகத்தினுடைய வித்தைகள். ஒவ்வொரு ஆதார சக்கரங்களும் எப்படி இயங்குது அப்படின்றத இங்கே வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காட்டப்படும். அது பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா அப்படின்றத அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க சக்கரம் எந்த நிலையில் இருக்குதுன்றத காட்டப்படும். அப்போ அந்த சக்கரங்கள் பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இன்னும் அதை அதி அற்புத ஆற்றலாக மிளிரச் செய்வதற்கு உண்டான பயிற்சிகள் கொடுக்கப்படும். நெகட்டிவாக இருக்கிறவங்களுக்கு ஆதார சக்கரங்கள் நெகட்டிவாக இருக்கிறவங்களுக்கு ஆதார சக்கரங்களை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு உண்டான பயிற்சிகள் அளிக்கப்படும். பயிற்சிகள் அளித்த பிறகு அவர்களுடைய உடல்நிலைகளை பரிசோதிக்கப்படும். உடல்நிலைகள் எந்த அளவுக்கு அவங்க வந்து ஃபிட்டாக இருக்காங்க, ஃபிட்டாக இல்லை, இந்த வாசி யோகத்திற்கு இவர்கள் தகுதியான உடல்நிலையை பெற்றிருக்கிறீர்களா அப்படின்றத பரிசோதிக்கப்படும். பரிசோதித்த பிறகு அவர் எந்த நிலையில் இருந்தாலும் அதற்கு அவருடைய திறனை அதிகரித்த பிறகு உடனே அவங்களுக்கு வந்து வாசியோகம் உடனே வழங்கப்படும்.
வாசியோகம்ன்றது முதல் நிலை, இரண்டாம் நிலை அப்படின்றதெல்லாம் கிடையாது. இங்கே எடுத்த உடனே ஜெட் ஸ்பீடு தான், ராக்கெட் ஸ்பீடு தான். ராக்கெட் ஸ்பீட்லேயும் வந்து கண்ணும் கருத்துமா எந்தவித இடையூறும் இல்லாமல் பயணப்படுவீங்க. அதுக்கு தான் போகர் பெருமான் உங்களுக்கு துணை இருப்பார். அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அவருடைய பயிற்சியை அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், வேற ஒன்றும் கிடையாது. அனுபவங்கள் கிட்ட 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 உங்களுக்கு ஒவ்வொரு லெவலாக உங்களுக்கு உயர்த்தப்படும், படி உயர்த்தப்படுவீர்கள். படி உயர்த்தி படி உயர்த்தி படி உயர்த்தி இந்த உடல் ஒளி தேகமாக மாறுவதற்கு ஏற்ற அத்தனை பயிற்சியும் பயிற்சியும் அதற்கு தேவையான வழிமுறைகளும் இங்கு அளிக்கப்படும். இதுதான் இங்கே இருக்கிற ஸ்பெஷாலிட்டி. இங்கு குடும்பம் அப்படின்றது தான் இங்கே போகர் குடும்பம் அப்படின்றது தான் இங்கே ஒரே வார்த்தை. இங்கு அனைவரும் சமம். சீனியர் ஜூனியர்ன்றதெல்லாம் கிடையாது. நீ முன்னாடி வந்த பின்னாடி வந்தன்றதெல்லாம் கிடையாது. எல்லாம் வந்து போகர் ஸ்டூடெண்ட், அவ்வளோதான். இங்கே எல்லாமே எல்லாம் வந்து சகலகலா வல்லவனாக தான் ஆக்கிறது மட்டும்தான் இங்கே வேலை. அவங்கவுங்க அவங்கவுங்க வித்தையை காட்ட வேண்டியதுதான். அதுக்கு உண்டான பயிற்சிகள் மட்டும்தான் இங்கே கொடுக்கப்படும். இன்னொன்று, இந்த பயிற்சியினுடைய பண்ணும் பொழுது இந்த உடலில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் அனைத்தும் இங்கே வந்து ஒவ்வொரு மாற்றங்கள் என்னென்ன நிகழும் என்பதை இங்கே வந்து சொல்லிக் கொடுக்கப்படும். அந்த மாற்றங்களுக்கு தகுந்தாற்போல் உங்களை வடிவமைத்து கொள்ள வேண்டும். இங்கே எல்லோரும் எளிமையை எளிதில் என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்கள் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தொடர்பு கொள்ளலாமும் அங்கே எடுத்து பேசுவேன். விடியகாத்தால நாலு மணிக்கு ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேசுவேன். நீங்கள் எந்த டைம் வேணாலும் ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேசுவேன். அப்படி இல்லைன்னா மிஸ்டு காலில் பார்த்து பேசுவேன். மெசேஜ் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இங்கு ஒரு வாழ்வியல் குடும்பம், போகருடைய குடும்பங்கள் அப்படின்றது இங்கே வந்து இருக்கும். குருகுல கல்வி, போகருடைய குருகுலம், வாழ குடும்பங்கள்ன்றது வந்து தவறு. போகருடைய குருகுலம். இந்த குருகுலத்தில் போகருடைய அதி அற்புத மருத்துவ முறைகளும் அதி அற்புத சித்துக்களும் அதி அற்புத மந்திர தந்திர கலைகளும் இங்கு வந்து வழங்கப்படும். வர்ம மருத்துவம் இங்கு மிக அதிநுட்பமாக இங்கு பயிற்றுவிக்கப்படும். ஒருத்தவங்களை தொட்டாவே அடுத்த நிமிடம் வந்து குணமாகக்கூடிய வல்லமையோடு இங்கே வந்து ஒவ்வொரு சீடர்களும் இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய இந்த வர்ம மருத்துவத்தினுடைய குறிக்கோள். போகருடைய சிஷ்யர் அப்படின்னாக்கா, போகரை நாடி வந்துட்டாக்கா அவங்க எல்லாத்துலேயும் வல்லவனாக இருக்கணும். அருளாளனாக மட்டும் இருக்கக்கூடாது, வல்லவனாக இருக்கணும். எல்லாத்துலேயும் ஜெயிக்க ஜெயிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். எனக்கு அருள் மட்டும்தான் போதும், எனக்கு பொருள் வேண்டாம், நான் இப்படியே ஏழையாகவே இருப்பேன், அதெல்லாம் கிடையாது. நீயும் சம்பாதிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும், இந்த உலகத்தில் ஜெயிக்கணும். அதுக்கு உண்டான வழிமுறைகளை தான் இங்கே கொடுக்கப்படும். உங்களுடைய உடல்களை பரிசோதித்து உங்களுக்குள்ள இருக்கின்ற குறைகளை நிவர்த்தி செய்யப்படும். முதல்ல முதல்ல நீ வந்து உன்கிட்ட இருக்கின்ற எல்லா கெட்ட குணங்களையும் கெட்ட நோய்களையும் நிவர்த்தி செய்துவிட்டு இங்கே வந்து முறையாக வந்து குருகுலத்தில் இணைந்து நீங்கள் வந்து பயணிக்கலாம். இங்கு இந்த பயிற்சியில் வந்து நீங்கள் கலந்துக்கிறவங்க எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். இதுக்கு வந்து நோ ரெஸ்ட்ரிக்ஷன். இதுதான் வந்து நம்மளுடைய இங்கே இருக்கின்றது. காலங்கள் மிகவும் பொன் போன்றதாக கருதப்படும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் படி உயரும் பொழுது, படி உயர்த்தும் பொழுது, இந்த வர்ம வாசியோகத்தினுடைய படி உயரும் பொழுது ஒவ்வொருவருடைய நிலைகளும் உயரும். உயர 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 பணிவு மிக அவசியம். பணிவு தான் மிக அவசியம்.
இந்த பணிவு இருக்கணும். அப்படி ஒரு அற்புத இடம் எல்லாம் வந்து இந்த உலகத்தில் எதுவும் நம்ம கையில் கிடையாது, எதுவும் நாம் கொண்டு வந்தது கிடையாது, எதுவும் இது கிடையாது. இறைவன் நிகழ்த்துகின்றான். நாம் அதிலெல்லாம் ஒரு பொம்மைகள் போல் நாம் செயல்படுறோம், அவ்வளோதான். நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய குடும்பத்தினுடைய உயர்வு, நம்மை சார்ந்தவர்களுடைய உழை உயர்வு, இவைகள் அனைத்தும் நித்தம் நடைபெற வேண்டும், தடையின்றி நடைபெற வேண்டும்.
பழைய ஒயர், பழைய ஹாட் வாட்டர் வாங்குறது, பழைய இரும்பு தகரம், நோட்டு புக்கு, பிளாஸ்டிக் வாங்குறது, பழைய கட்டில், பீரோ, சைக்கிள் வாங்குறது, பழைய fridge, washing machine, grinder, mixie வாங்குறது, பழைய T V, A C, computer, fan, air cooler வாங்குறது, பழைய சில்வர், பித்தளை, காப்பர், அலுமினியம் வாங்குறது, பழைய பிவிசி பைப், சிமெண்ட் பை, பழைய பேட்டரி, பழைய ஒயர், பழைய ஹாட் வாட்டர் வாங்குறது, பழைய இரும்பு தகரம், நோட்டு புக்கு, பிளாஸ்டிக் வாங்குறது, பழைய கட்டில், பீரோ, சைக்கிள் வாங்குறது, பழைய fridge, washing machine, grinder, mixie வாங்குறது, பழைய கம்ப்யூட்டர், ஏர் கூலர் வாங்குறது, பழைய சில்வர், பித்தளை
ஆகலால் இந்த வர்ம வாசியோகமானது வர்ம வாசியோகமானது எல்லளவும் தொய்வின்றி நடந்து மேல்நிலை பெற்று இந்த உலகம் உய்யும் வரை இந்த போகரின் அருளும் ஆசியும் பெற்று ஒளி தேகம் பெறுவதுதான் நம்மளுடைய முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும். இங்கே இங்கே வந்துட்டாவே இங்கே சமாதி நிலை அப்படின்றதெல்லாம் குப்பையில் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். அதெல்லாம் சில்லற பசங்களுடைய வார்த்தைகள்.
வாங்குறது,
இங்கே வந்து ஒளி தேகமாக மாறுவது தான் இங்கே ஒவ்வொருத்தவங்களுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும்.
ஏர் கூலர் வாங்குறது, சில்வர், பித்தளை, காப்பர், அலுமினியம் வாங்குறது, பழைய பிவிசி பைப், சிமெண்ட் பழைய பேட்டரி, பழைய ஒயர், பழைய ஹாட் வாட்டர் வாங்குறது, பழைய இரும்பு தகரம், நோட்டு புக்கு, பிளாஸ்டிக் வாங்குறது, பழைய கட்டில், பீரோ, சைக்கிள் வாங்குறது, பழைய fridge, washing machine, grinder, mixie வாங்குறது, பழைய டிவி, ஏசி, கம்ப்யூட்டர், ஃபேன், ஏர் கூலர் வாங்குறது, பழைய சில்வர், பித்தளை, காப்பர், அலுமினியம் வாங்குறது, பழைய பிவிசி பைப், சிமெண்ட் பைப், பழைய பேட்டரி, பழைய ஒயர், பழைய ஹாட் வாட்டர் வாங்குறது, பழைய இரும்பு தகரம், நோட்டு புக்கு, பிளாஸ்டிக் வாங்குறது, பழைய பீரோ, சைக்கிள் வாங்குறது,
ஒளி தேகம் பெற வேண்டும் என்பதற்காக இங்கே என்னென்ன பயிற்சிகளும் முயற்சிகளும் செய்யணுமோ அனுதினமும் செய்ய வேண்டும். அனுதினமும் இந்த ஒளி தேகத்துக்கு உண்டான முயற்சிகளை ஈடுபட்டு வெற்றி அடைய வேண்டும். வெற்றி அடைந்தால் மட்டுமே இந்த உலகத்தில் இந்த உலகம் நம்மை திரும்பி பார்க்கும். ஆக நானும் வந்து பயிற்சி பண்ணுறேன் பயிற்சி பண்ணுறேன் எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டுது அப்படின்ட்டு இருக்கேன். முதல்ல வந்து உண்மைகள் எது, உண்மை வழி எது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இது வந்து தாரக மந்திரமாக இருக்கணும். நீ எவ்வளவு தெய்வத்தை வந்து கடைசியாக நம்பு, முயற்சியில் ஈடுபடு, முயற்சி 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 முயற்சி. அப்போ தெய்வங்கள் அவங்களே வந்து உன்னை லிஃப்ட் பண்ணிடுவாங்க.
நீ முதல்ல இருந்துகிட்டே வந்து எல்லாம் கடவுள் பார்த்துக்கார் கடவுள் பார்த்துக்காருன்னு ஒன்றும் நடக்காது. உன்னுடைய முயற்சி முதல்ல வந்து முயற்சி தான் எல்லாத்துக்கும் மூலதனம். முயற்சி முயற்சி முயற்சி, முயற்சியில் ஈடுபட்டுட்டு அதுக்கப்புறம் ரிசல்ட்டை நீ வந்து கடவுள்கிட்ட இருந்து எதிர்பாரு, மக்கள்கிட்ட இருந்து எதிர்பாரு, மற்றவங்க கிட்ட இருந்து எதிர்பாரு. நீ எதுவுமே பண்ணாத உனக்கு எல்லாமே கிடைக்கணும்னாக்கா அது எப்படி கிடைக்கும்? ஆக தன்னை தானறிந்து தன்னை அறிந்து தன்னை உயர்த்த வேண்டும். உயர்த்தி இந்த உடலை ஓம்ப வேண்டும். இந்த உடலை ஓம்பி நாம் வந்து நிலை பெற செய்ய வேண்டும். நிலை பெற்றுதான் இந்த உலகம் உள்ளவரை இந்த உடல் அழியாத தேகமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். ஆக்கிக்கொண்டு வஜ்ர தேகமாக மாற வேண்டும். இந்த உடம்பு அப்படியே வந்து அப்படி இருக்கும் கற்ப தேகமாக மாறணும். கற்பங்களை பற்றிய அறிவுகள் வந்து கற்க வேண்டும். தமிழில் இல்லாத அற்புத விஷயங்களே இல்லை. தமிழ் மொழியின் தொன்மைகள் இருக்கட்டும், தமிழில் இருக்கிற மருத்துவ முறைகளாக இருக்கட்டும், நாமெல்லாம் அதெல்லாம் விட்டுட்டு சுற்றிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து மாறணும். மாறி நாம் என்ன இந்த உலகத்திற்கான மாற்றங்களை வித்திடுவதற்காக அனுதினமும் நம்மளை வந்து தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரே ஒரு குறிக்கோள் மட்டும்தான் இருக்கணும். இந்த வர்ம வாசியோகம் பயின்றவங்க இந்த உடல் இந்த உடலானது ஒளி தேகம் பெறுவதற்காக வந்திருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு முயற்சி செய்து வெற்றி பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.